தர்மபுரி புதிய பேருந்து நிலையம் கட்டண முறைகேடு குறித்த பயணிகள் குற்றச்சாட்டு.
ஓனர் அடிக்க சொன்னார் 46 ரூபா வந்து உங்களுக்கு வந்து நாலு ரோட்லேருந்து சேலத்துக்கு ஏறணும் 46 ரூபான்னு அடிக்க சொன்னார். யார் அடிக்க சொன்னார்?
தர்மபுரி மாவட்டத்தில் பிப்ரவரி 5ஆம் தேதி தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் காணொலி மூலம் புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தார். இதன் திறப்பு விழா மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. ஆனால் அதே நாளின் மாலை முதல் 4 ரோடு குமாரசாமிப்பேட்டை சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். புதிய பேருந்து நிலையத்திற்கு ஆதரவும் எதிர்ப்பும் எழத் தொடங்கியது. வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்தனர். குறிப்பாக பாப்பிரெட்டிப்பட்டி, திருப்பத்தூர், பொம்மிடி, கடத்தூர் பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகள் பழைய ராஜகோபால் கவுண்டர் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுத்து சில பேருந்துகளை மீண்டும் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து இயக்க ஏற்பாடு செய்தது. இதற்கு பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்தனர். இந்த நிலையில் தனியார் பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூல் நடைபெறுவதாக பயணிகள் குற்றச்சாட்டை எழுப்பினர். மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ள கட்டணப்படி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 4 ரோடு வழியாக சென்றால் 46 ரூபாய் வசூலிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் 4 ரோட்டில் இருந்து சேலம் செல்லும் பேருந்தில் ஏறினால் 43 ரூபாய் மட்டுமே வசூலிக்க வேண்டும். ஆனால் ஒரு தனியார் பேருந்து நடத்துனர் 46 ரூபாய் வசூலித்ததாக பயணி ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு முன்பு 43 ரூபாய்க்கு பயணம் செய்த டிக்கெட்டையும் காட்டி விளக்கம் கேட்ட பொழுதும் நடத்துனர் மழுப்பலான பதில் அளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் பயணி மற்றும் நடத்துனருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இனி இந்த வழியாக வரமாட்டேன் என்று நடத்துனர் கூறியதாகவும் அதற்கு பதிலளித்த பயணி RTO உங்களை பிடித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என எச்சரித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
யார் அடிக்க சொன்னாங்க? ஓனர் அடிக்க சொன்னாரா உங்களைய? ஓனர் அடிக்க சொன்னார் 46 ரூபா வந்து உங்களுக்கு வந்து நாலு ரோட்லேருந்து சேலத்துக்கு ஏறணும் 46 ரூபான்னு அடிக்க சொன்னார். யார் அடிக்க சொன்னார்?
எங்கள் நிர்வாகத்தில் இதில் தான் பீட் மிஷினில் கொடுத்துருக்குறாங்க.
அதான் நிர்வாகம்னா சொல்லுங்கண்ணா, நிர்வாகம் பேர் சொல்லுங்கள்.
எங்கள் நல்லமல்லி விட்டா தருமபுரி சைடு தான் கொடுத்துருக்குறாங்க மிஷினில். அதுதான் எனக்கு தெரியும்.
தருமபுரி சீட் அதானா?
ஆ
தருமபுரி நாலு ரோடு ரிட்டர்ன் வரும்போது யாருன்னா 43 தானா? 43 தானா? இது என்னண்ணா இது? இது என்னண்ணா நேற்று அடித்தது ஒன்று. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட்னா இந்நேரம் நியூஸ் பேப்பரில் ஜிஓ போட்டிருப்பாங்க, பப்ளிக் அங்கங்கே நெட்டில் ஜிஓ வந்திருக்கும்.
ஆ
இனிமேல் பொதுமக்கள் அவதிப்படாதீங்க, 3 ரூபா சேர்த்து கொடுங்கன்னு. நேஷ்னல் ஹைவேஸ் பிரகாரம் நீங்கள் bus stand போனால் தான் 46. இது எஸ்ஹெச்சில் 43 தான் வாங்க சொல்லி இருக்குது. நேஷ்னல் ஹைவேஸ் பிரகாரம் நீங்கள் வாங்கிக்கோங்க, 3 ரூபான்னு சேர்த்து இருக்குது. நான் bus stand வந்தேன்னா நான் 3 ரூபா தரேன், இல்லைன்னு சொல்ல.
சரி விடுங்க, நான் இதுக்கு மேலே bus stand ஐ ஓட்டிக்கிறேன். நாலு ரோடு வரதில்ல.
நாலு ரோடு இப்படி வர போவீங்க? ஆர்டிஓட ரூல்ஸாக தாங்க, ரிட்டன் வர ரூல்ஸாக தாங்க, ரிட்டன் பஸ் வரதுக்கு ரூல்ஸே நாலு ரோடு தாங்க.
ரைட்டுங்க. அதுக்கு நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்கள். இப்போ
நீங்கள் எந்த வழியில் போனாலும் உங்களுக்கு ஃபைன் போட ரெடியாக இருக்காங்க ஆர்டிஓவில். நீங்கள் ஒட்டப்பட்டி வழியாக இருந்தாலும் ஆர்டிஓ ஃபைன் போடுவாங்க. நீங்கள் ரிட்டன் திரும்பி பைபாஸ்லேயே போனாலும் ஃபைன் போடுவாங்க. நீங்கள் வர வழி வந்து இதுதான்.
ரைட்டுங்க.
நான் இன்னைக்கு தான் வேலைக்கு வந்திருக்கிறேன்.
நீங்கள் வேலைக்கு வாங்கண்ணா, ஓகேண்ணா.
பஸ் பேர் ஏறலன்னா இன்னைக்கு தான் வேலைக்கு வந்திருக்கிறேன்.
நீங்கள் வேலைக்கு வரும்போது கேட்டுட்டு வரணும் இல்லைண்ணா?
எனக்கு இதில்
பப்ளிக்கு நீங்கள் தானே ஃபேஸ் பண்ணுறீங்க, ஓனர் ஃபேஸ் பண்ணலையே, மேனேஜர் ஃபேஸ் பண்ணலையே. என்ன
ஏங்க, நான் கூலிக்காரன், நான் கூலிக்காரன் சார்.
மாதிரி பேசஞ்சரை நீங்கள் தானே ஃபேஸ் பண்ணுறீங்க. நானும் கூலிக்காரனா, எனக்கு அதான் 3 ரூபா முக்கியம். எனக்கு 3 ரூபா, நானும் கூலிக்காரன் தானா?
நீங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இதுதான் போய் நான் நிர்வாகத்தை சொல்லி நான் அது.
நீங்கள்.
ஏற்கனவே புதிய பேருந்து நிலையம் மாற்றப்பட்டதால் பொதுமக்கள் ஷேர் ஆட்டோ உள்ளிட்ட பயண செலவுக்காக 20 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை கூடுதல் செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது தனியார் பேருந்துகள் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை விட அதிகமாக வசூலிப்பதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.